வணக்கம். தவெக தலைவரும் நடிகருமான விஜய் வருகையை அல்லது பரப்புரையை ஒட்டி கரூர்ல நடந்த துயர சம்பவம் நாற்பத்தி ஒரு பேர் பலியான விஷயம். இப்ப நினைச்சா கூட மனசுல ரொம்ப ரணமாவே இருக்கு. நம்ம ஏன் இதை தொடர்ச்சியா மறுபடியும் பேச வேண்டியிருக்கு அப்படின்னா, இந்த சமூகத்துல ஒரு குறிப்பிட்ட இளைஞர்கள் என்ன மாதிரி இருக்காங்க, சினிமா மேல எவ்வளவு மோகத்துல இருக்காங்க அப்படிங்கிறது தான் நமக்கு இருக்கக்கூடிய பயமே. இந்த சமூகத்தை ஒரு பண்பு இன்னும் பண்பட்ட சமூகமா மாத்திருந்தா இந்த நாற்பத்தி ஒரு உயிர்கள் பலியாகி இருக்காது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். பத்து நாட்கள் கழிச்சு விஜயை பத்தி ஒரு தகவல் வருது. என்ன அப்படின்னா, விஜய் இருபது மாவட்ட செயலாளர்கள்ட்ட பேசிட்டாரு. எதுக்கு அப்படின்னா, நான் ரொம்ப சோகத்துல இருக்கேன், ரொம்ப இதுல இருக்கேன். அவர் தான் அவர் வீடியோ போடும்போது நமக்கு தெரிஞ்சு அவர் என்ன சோகத்துல இருக்காரு அப்படின்னு. அதனால என்னால அங்க வர முடியல, இனிமேலுக்கு அந்த நாற்பத்தி ஒரு வீர் ஒரு வீட்டுக்கும் போகணும், அதே மாதிரி அவங்களுக்கு காசோலையா நம்ம பணத்தை கொடுக்கணும் தவெக சார்பா அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு அப்படிங்கிறாங்க. உண்மையிலேயே காசோலையா பணம் கொடுப்பாங்களா அப்படிங்கிறது வேற. ஏன்னா விஜய்ங்கிறவரு ஊர்ல சொல்லுவாங்க, அறுத்தகை ரத்தம் தெரிய ஆறு மா தெரிக்க ஆறு மாசம் ஆகும் அப்படிம்பாங்க. அந்த மாதிரியானவர் பணம் கொடுக்குறாரா இல்லையா அப்படின்னு பார்ப்போம். ஒருவேளை பத்து நாள் கழி கழிச்சு தான் செயலாளர்கள்ட்டே பேசியிருக்கார். அப்ப இனி எப்ப போறதுக்கு தேதி குறிப்பாரு, எப்படி போய் பார்ப்பாரு, இதெல்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அதுக்கு குறித்து பார்க்கலாம். ஒருவேளை இவர் போய் பதினஞ்சு நாள் கழிச்சு இனிமேலுக்கு போய் பார்த்தா அவங்க அந்த உண்மையில அந்த வீட்டுல பலி கொடுத்தவங்களுடைய நிலைமை என்னவா இருக்கும், அவங்க என்ன மனநிலையில் இருப்பாங்க அப்படிங்கிற இந்த கேள்வி எல்லாம் இருக்கு. ஏன்னா முதல்ல பார்த்திருந்தாருன்னா கூட்டத்தோர் கூடமா கொஞ்ச நேரத்துல அடுத்த நாளும் மக்களுடைய மனசு ஆறி இருக்கும். இவ்வளவு நாள் கழிச்சு வந்தா கண்டிப்பா பெரிய கோபம் வரும். ஊர்ல எங்க அப்பத்தா தான் என்ன சொல்லும் அப்படின்னா, அவனை இளவு வீட்டுக்கு வாடா அப்படின்னா கருமாதி வீட்டுக்கு வர்றான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இன்னைக்கு வாடான்னு சொன்னா அவனுக்கு விருப்பப்பட்டதான் வருவான் அப்படிங்கிற கணக்கு தான். விஜய் ஏறத்தாழ அது மாதிரி தான். இவ்வளவு பலி நடந்த பிறகு இந்த வேலையை விஜய் பார்த்துக்கிட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இன்னொன்னு என்னன்னா, யாரு என்ன விமர்சனம் பண்ணாலும் நீங்க எதுவும் பேசிடாதீங்க அப்படின்னு சொல்லி தவெக தொண்டர்களுக்கு விஜய் அறிவுரை வழங்க வழங்குறதா ஒரு தகவல் இருக்கு. ஏங்க அப்படி பேசியிருப்பாரு? கொஞ்சம் நீங்க யோசிச்சு பாருங்களேன். தலைவர் பேசியே இவ்வளவு பிரச்சனை. என்ன அப்படின்னா, ஒரு வீடியோ போட்டாரு, போட்டதுல இருந்து எல்லாரும் அவரை போட்டு பிளு பிளுன்னு பிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தலைவரே இப்படி பேசிட்டார் அப்படின்னா தொண்டர்கள் எப்படி பேசுவாங்க? இவ்வளவு அடி போதும்டா சாமி, இனிமேலுக்கு தாங்க முடியாது அப்படிங்கிற வகையில தான் விஜய் ஒருவேளை அவருக்கு சொல்லியிருக்கலாம். சொல்லியிருந்தா கூட விஜய் ரசிகர்கள் கேட்க மாட்டாங்க. அதாவது நீதியரசர் ஒரு வழிகாட்டுதல் சொல்றார், அந்த வழிகாட்டுதலை விமர்சனம் பண்ணி பேசுறாங்க தவெகவை சேர்ந்த பசங்க. அது அதாவது ஒரு நீதியரசருடைய ஒரு தீர்ப்பு சொல்லிட்டாலோ அல்லது ஒரு வழிகாட்டுதல் சொல்லிட்டாலோ அதை விமர்சிக்கிறதுக்கு சட்டப்பூர்வமா எந்த இடமும் கிடையாது. நீ ஒரு வழக்கு நீதிமன்றத்தில் இருந்தாலே என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நீதிமன்றத்துல வழக்கு இருக்கு, வழக்கு முடியட்டும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா இந்த வழக்கு சம்பந்தமா நீதிபதியை பேசக்கூடாது அப்படிங்கிறது கூட தெரியாம பேசக்கூடிய ஒரு பொது விஷயங்கள் தெரியாத தவெகவை சேர்ந்த தொண்டர்கள் அல்லது இங்க ரசிகர்கள் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். அதே மாதிரி முன்னாடி ஒரு பையன் பேசினான், என்ன தெரியுமா உங்களுக்கு, தமிழ்நாட்டுக்கு நிதியை கொண்டு வர சொன்னா நம்ம சிஎம் ஒசூர் கொண்டு போறாரு அப்படின்னு சொல்லி பேசலாம். அப்ப என்ன அப்படின்னா, ஒசூர் தமிழ்நாட்டில் இருக்கு அப்படிங்கிற ரொம்ப அடிப்படையான அறிவு கூட அந்த பையனுக்கு இல்லை. அந்த அளவுக்கு தான் வளர்த்து வச்சிருக்காங்க அப்படிங்கிறதா தாவேக்காவில் இருக்கக்கூடிய கட்சிக்காரங்களுடைய நிலைமையா இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்ப இதையும் தாண்டி விஜய் என்ன பொதுவெளிக்கு என்ன வரப்போறாரு, என்ன போக போறாரு, என்ன மாதிரியான விஷயங்களை செய்ய போறாரு அப்படிங்கிற இந்த கேள்வி இருக்கு. யதார்த்தமா ஒரு நண்பர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கப்ப ஒரு நண்பர் சொன்னாரு, விஜய் அப்படிங்கிறவரு அவரு முதலமைச்சர் ஆகணும்னு ஆசைப்படுறாருங்க, ஆனா சென்னையில ஒரு வார்டு கவுன்சிலர் ஆகி அதை அவரால் நிர்வகிக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பா முடியாது அப்படிங்கிறதான் என் கருத்து அப்படின்னு சொன்னார். காரணம் என்ன அப்படின்னா, இதுவரைக்கும் நடந்திருக்கக்கூடிய இந்த நிகழ்வுகள் இவ்வளவு ஒரு துக்ககரமான ஒரு நிகழ்வுல தாவேக்காவை தவிர மற்ற அனைத்து கட்சிகளும் அங்க நிக்கிறாங்க. அப்ப என்ன அப்படின்னா அவங்களுக்கு இந்த மாதிரி அடிப்படை விஷயங்கள் கூட தெரியல அப்படிங்கிறதா இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கக்கூடிய விஷயம்னு வச்சுக்கோங்களேன். இப்ப இதையும் தாண்டி இந்த மாதிரி நிகழ்வுக்கு விஜய் மட்டும்தான் பொறுப்பா அப்படிங்கிற இந்த கேள்வி இருக்குங்க. விஜய் மட்டும் இல்லை, பல பேர் பொறுப்பு. சினிமா பொறுப்பு. சினிமாவில் நல்ல சினிமா, கெட்ட சினிமா, ரெண்டு சினிமா இருக்கு. நல்ல சினிமானா இப்பவும் நமக்கு படக்குன்னு வர்றது பராசக்தி படம் வரும், ரத்த கண்ணீர் ஞாபகம் வரும், அதே மாதிரி தண்ணீர் தண்ணீர் ஞாபகம் வரும். மிஞ்சி போனா இத்தனை ஆயிரக்கணக்கான படங்கள் வந்திருக்கு ஏறத்தாழ நூறு வருஷத்துல. மிஞ்சி போனா நீங்க நூறு படங்களுக்கு தான் ஒரு மக்களுக்கு மாற்றத்துக்கான சினிமா அப்படின்னு தமிழ் சினிமாவில் எடுத்துக்கலாம். ஆனா மற்ற சினிமாக்கள்லாம் எப்படிப்பட்ட சினிமா இருக்கு அப்படின்னா, இது முழுக்க முழுக்க மக்கள் மனநிலைய வேற மாதிரி மாத்திர சினிமாக்களா தான் இருக்கு. அதுலயும் குறிப்பா விஜய் மாதிரியான நடிகர்கள் ஒன்னு ரெண்டு படங்கள் நடிச்சிருப்பாரு, பூவே உனக்காக அந்த மாதிரி படம். அப்படி ஒன்னு ரெண்டு படத்தை கழிச்சிட்டீங்க அப்படின்னா விஜய் மாதிரியான நடிகர்களுடைய படங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, அவர் மக்களுக்கு போராடுறது மாதிரி தான் படம் எடுப்பார். ஆனா அதுக்குள்ள என்ன இருக்கு அப்படின்னா ரத்தம் சதையுமா, வெட்டு குத்து ரத்தம் வர்றது, இந்த மாதிரியான காட்சிகள் முழுக்க முழுக்க வைப்பாங்க. அப்ப இந்த காட்சிகள் வச்சா கொஞ்சம் கொஞ்சமா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மனரீதியா நம்மளை தயார்படுத்துறாங்க. ஒரு வன்முறைக்கு தயார்படுத்துற இடத்துல சினிமா இருக்கு. அதுலயும் குறிப்பா நீங்க இதை எங்க உணரலாம் அப்படின்னா, ஒரு சில நேரத்துல நம்ம படம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது பக்கத்துல சின்ன குழந்தைங்க இருந்தாங்கன்னா, நாலு வயசு, அஞ்சு வயசு, ஆறு ஏழு வயசுக்குள்ள குழந்தைங்க இருந்தாங்கன்னா அங்க சண்டை போடும்போது நம்மளை குத்துவான். அந்த நடிகன் எப்படி குத்துறானோ அதே மாதிரி நம்மளை குத்தி பார்த்துட்டு நம்மளை தலையிலலாம் ஏறி குத்துற பிள்ளைங்களா இருக்கு. அப்ப என்ன அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா வன்முறைக்கு நம்மளை தயார் பண்ற இடத்தை அந்த படம் முழுக்க முழுக்க செய்யுது. சரி, அந்த படத்துல இருக்கக்கூடிய இயக்குநர்கள் என்ன வேலை பார்க்கறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி படங்கள் திட்டமிட்டு இந்த வேலை தான் பார்க்கறாங்க. உங்களுக்கு அஞ்சு ஃபைட்டு சார், கதாநாயகியோட அப்படி ஆடுறீங்க, இப்படி பாடுறீங்க அப்படின்னு சொல்லி பண்றாங்க. இப்ப பண்ணுனா நடிகர்கள் ரசிகர்கள் என்ன மனநிலையில போய் பார்க்கறான் அப்படின்னா, நம்ம தலைவர் எத்தனை ஃபைட்டு வச்சிருப்பாரு அப்படின்னு போய் பார்க்கறான். போய் பார்க்க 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 அவனுக்குள்ளே இன்னொரு பேரானந்தம் உருவாகுது. ஆனா பின்னாடி என்ன ஆகுது அப்படின்னா, அவனே நம்ப தொடங்குறான். ஒரு ரசிகன், ஒரு நடிகன் அப்படின்னா அவனால எதுவும் செய்ய முடியும், அவனால நிலவை கைத்த கட்டி இழுத்து கொண்டு வந்து பூமியில வைக்க முடியும், அவன் நினைச்சான்னா இந்த உலகத்தையே புரட்டி போற்ற முடியும் அப்படின்னு பல ரசிகர்கள் நம்ப தொடங்குனதோட விளைவு தான் சமூக யதார்த்தம் தெரியாம, இங்க சமூகம் என்ன மாதிரி இருக்கு, இதுல நம்ம எப்படி இருக்கோம்னு தெரியாம நம்ம ஆளு வந்தா இந்த உலகத்தை மாத்திடுவான் அப்படின்னு அவன் நம்புறான். இதுக்கு ரொம்ப காரணமா இருக்கிறவர் யாருன்னா அதே நடிகர் தான். அதே நடிகர்கள் நீங்க மலையாளத்துல போய் பாருங்களேன், நல்ல படம் அப்படின்னா கொண்டாடி தீக்குறாங்க. நல்ல சினிமாக்களை கொண்டாடுறது, நல்ல கதையை கொண்டாடுறது. அங்க இருக்கக்கூடிய பெரிய நடிகர்கள்லாம் சின்ன பட்ஜெட் படத்துல நல்ல படங்களை நடிக்கிறாங்க. இங்க இருக்கக்கூடிய யாரை வேணாலும் எடுத்துக்கங்க, நீங்க ரஜினிகாந்த் எடுத்துக்கங்க, அஜித் எடுத்துக்கங்க, விஜய் எடுத்துங்க, கமல்ஹாசனே எடுத்துக்கங்களேன், நல்ல படங்கள் நடிக்கிறது இல்லைன்னு அவங்க எல்லாம் சத்திய பிரமாணம் எடுத்துட்டு இருக்காங்க. அப்ப என்ன அப்படின்னா, சினிமா அப்படின்னாலே இல்ல பெரிய பட்ஜெட் படம் இல்ல பெரிய கதாநாயகங்கள் நடிக்கிறது அப்படின்னா அது கண்டிப்பா வெட்டுக்குத்து இல்லாம இருக்காது அப்படிங்கிற இன்னொரு மனநிலையை உருவாக்கிட்டாங்க. அதுக்குள்ள கடைசி வரைக்கும் பாத்தீங்கன்னா அதுலயும் குறிப்பா விஜய்க்கு எந்த அளவுக்கு அரசியல் அறிவு இருக்கு, சமூக அறிவு இருக்குன்னு லியோ மாதிரியான படங்களை பாத்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். லியோ அப்படிங்கிற படம் முழுக்க முழுக்க நூறு சதவீதம் சமூகத்துக்கு எதிரான திரைப்படம். அப்படிப்பட்ட படத்துல கடைசி வரைக்கும் நடிச்சவர் தான் விஜய். அப்ப இதுக்கு இயக்குநர்களும் பொறுப்பு, அந்த நடிகர்களும் பொறுப்பு. அதுக்கு பிறகு இந்த எந்தவித அரசியல் அறிவும் இல்லாம இதே நடிகர்கள் உசுப்பியத்தை உசுப்பியத்தை என்ன முடிவு பண்றாங்க அப்படின்னா, இவங்களும் தன்னை கடவுள் மனநிலையில நினைக்கிறாங்க. நினைச்சதுடைய விளைவு தான் பின்னாடி என்ன பண்றாங்க அப்படின்னா அரசியலுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இவங்களாவே என்ன கருதுறாங்கன்னா, இதே ஓட்டை வச்சு நம்ம அரசியலுக்கு வந்துட்டோம்னா நம்ம முதலமைச்சர் ஆயிடலாம். அது எப்ப நினைக்கிறாங்க அப்படின்னா, சினிமாவில் ரிட்டையர்மெண்ட்னு ஒண்ணு வருது இல்லை, ஐம்பது வயசுக்கு பிறகு கதாநாயகனுக்கு ரிட்டையர்மெண்ட் தான். அப்படி அதுக்கு பிறகு வர்றதுக்கான அந்த ஏற்பாட்டை பண்றாங்க. இப்ப இதே சூழல் தொடர்ந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எத்தனையோ பேர் வந்தாங்க, வந்துட்டு திரும்பி போயிட்டாங்க, வந்தாங்க திரும்பி போயிட்டாங்க. இதே சூழல் தொடர்ந்துச்சுன்னா என்ன நடக்கும் அப்படின்னா, அரசியல் வேற, நிஜத்துல சினிமா வேறங்க. இதை என்னைக்கு முதல்ல நம்ம உணரணும். மக்கள்கிட்ட போயிட்டு நம்ம பிள்ளைங்கள்ட்ட சினிமானா என்ன அப்படின்னு கத்துக் கொடுக்கணும். ஆனா பல தாய்மார்கள், பல த தகப்பன்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்க நம்புற அதே விஷயத்த தாம் பிள்ளைகிட்டையும் திணிக்கிறாங்க. பிள்ளைங்களும் இதே மாதிரி இருக்காங்க. இதோட விளைவு தான் இன்னைக்கு போய் விஜய் மாதிரியானவங்களை பார்க்க போறேன் அப்படின்னு போயிட்டு அங்க போயிட்டு பெரும்பாலும் போறவங்க ரசிகர்கள் தான். விஜய் எப்படி இருக்காருன்னு பார்த்துட்டு வருவோம். ஆனா என்ன கொடுமை அப்படின்னா, இருநூறு மீட்டருக்கு அந்த பக்கம் விஜய் நிற்கும் போது உங்களுக்கு என்ன தெரியும்? ஐநூறு மீட்டருக்கு அந்த பக்கம் விஜய் நிற்கும் போது உங்களுக்கு என்ன தெரிஞ்சிட போகுது? அப்படி என்ன இங்க ஜூம் பண்ணியா பார்க்க போறாங்க? ஒண்ணுமே கிடையாது. அப்ப இதோட விளைவு தான் இன்னைக்கு இது இவ்வளவு உயிர்கள் பலியானது அப்படிங்கிறது. அப்ப என்ன அப்படின்னா, இந்த சமூக கட்டமைப்பை இன்னும் மாற்ற வேண்டிய தேவை நமக்கு இருக்கு. அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, முதல்ல நல்ல படங்களை மக்களுக்கு காட்டணும். என்னென்ன மாதிரி நல்ல படங்கள்? ஏற்கனவே பாலு மகேந்திரா சொல்லியிருக்கார். என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எல்லா பள்ளிகள்லையும் உலக சினிமாக்கள் இருக்குல்ல, அதாவது மக்களுடைய கருத்தை மாத்தின உலக சினிமாக்கள் இருக்குல்ல, தினமும் மொத்த பிள்ளைங்களையும் உட்கார வச்சு அந்த படங்களை போட்டு காட்டணும். அப்படி ஒவ்வொரு முறையும் எல்லா பள்ளிகளையும் போட்டு காட்டுறப்ப அது ஒரு வகுப்பாக வைக்கணும். அப்படி காட்டுறப்ப இதுல குழந்தைகளுக்கு நல்ல சினிமா எது கெட்ட சினிமா எது அப்படிங்கிற ஒரு உணர்வு வந்துடும். அப்படி உணர்வு வந்தா பிற்காலத்துல நல்ல சினிமா யதார்த்தமாவே பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இந்த சினிமாவை பார்த்துட்டு போற பசங்க இயக்குனர் ஆனா நல்ல சினிமா பண்ணுவாங்க, அப்ப சமூக புரிதல் இருக்கும் அப்படின்னு சொல்லி பாலுமகேந்திரா சொல்லியிருக்காரு. நீங்க இந்த கணக்கை வந்து யோசிச்சு பார்த்தீங்கன்னா இது உடனே நிகழ்ந்துருமானா கண்டிப்பா நிகழாதுங்க. இன்னும் இருபது வருஷம் ஆகும். நீங்க இப்பவே உலக சினிமாக்களை குழந்தைகளுக்கு காட்ட ஆரம்பிச்சிங்கன்னா தான் இன்னொரு இருபது வருஷத்துல இந்த மாதிரி ஓடுறவன், தாவுறவன், குதிக்கிறவன், விஜய் மாதிரி வண்டி போறப்ப உள்ளுக்குள்ள வீல வீலிங் பண்றவன், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தவிர்க்கப்படும். பிள்ளைங்களை பெத்து ரணமா இருக்கவங்களுடைய அந்த ரணம் அப்படிங்கிறது குறையும், சமூகமும் பண்படும் அப்படிங்கிறது யதார்த்தம். அதே மாதிரி விஜய் பொறுப்பு அப்படின்னா கூட இதை லட்சியம் பண்ணாத நம்ம மாதிரி மக்கள் சமூகமும் பொறுப்பு தான். அப்ப சமூகத்துக்கு இந்த கடமை இருக்கு அப்படிங்கிறதான் யதார்த்தம். நன்றி, வணக்கம்.